ஐயா உண்டு. அகிலம் கல்விசாலை ஆராய்ச்சி நிலையத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கிறோம். இன்றைய பாடப்பகுதி ஐயா எக்கால துர்க்கைக்கு சாப விமோசனம் கொடுக்கக்கூடிய பகுதி. சென்ற வார பகுதியில், நான் நேற்றைய பகுதியில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, பிரம்மலோகத்து ரிஷிமார்களுடைய சாப விமோசனம் கொடுப்பது பற்றி நாம் பார்த்தோம். அந்த ரிஷிமார்கள் பிரம்மனால் கல்லாக சபிக்கப்பட்டு இங்கே நின்றார்கள். அவர்களை நாராயணமூர்த்தி தன்னுடைய திருக்கையால் தொட்டவுடனே அவர்கள் சாப விமோசனம் பெற்று மீண்டும் பூலோகத்திலே 55 தேசத்துக்கு ஒருவராக சென்று வாழ்ந்து வருகின்றார்கள். இவ்வாறு அந்த பிரம்மலோகத்தை சார்ந்த ரிஷிகளுக்கு சாப விமோசனம் கொடுத்துவிட்டு ஐயா அனந்தபுரம் நோக்கி வருகின்றார். வருகின்ற வழியிலே ஒரு குன்று போல், ஒரு மலை போல் உருகொண்டு ஒரு பெண்ணானவள் கிடக்கின்றாள். அவள் நாராயணமூர்த்தியினுடைய பாதம் பட்டவுடனே ஒரு பெண்ணாக உருவெடுத்து நிற்கின்றாள். அப்போது ஐயா அந்த பெண்ணை போல் அந்த பெண்ணிடம் கேட்கின்றார், பெண்ணே நீ யார், எதற்காக இப்படி உருகொண்டு இருக்கின்றார்? அதாவது குன்று போல் உடம்பும் குஞ்சரம் போல் கைகாலும் துண்டு மலை போல் துய்ய மூக்கும் முலையும் வாய்க்கண் ஒரு மலையாம் வயிறு மூணு மலையாம் கொண்டை 12 குறுக்கம் உண்டு அன்போரே. அவருடைய உருவ அமைப்பு அப்படின்னா எல்லாமே ஒவ்வொரு மலையாக ஒரு மலையின் அளவிற்கு இருக்கின்றது. அவருடைய வயிறு 3 மலைக்கு அங்கே ஒப்பிடப்படுகின்றது. கண்கள் வாய்க்கண் ஒரு மலை அளவு ஒப்பிடப்படுகின்றது. இவ்வாறு இவருடைய அளவு எப்படி இருக்கிறது என்றால், பண்டே திருமால் பம்பளித்த தாடகை போல். ராம அவதாரத்தின் போது அந்த தாடகை அப்படிங்கிற ஒரு அரக்கியை வதம் செய்வார்கள். அந்த அரக்கியினுடைய உருவத்தை போல இவருடைய உருவ அமைப்பு இருக்கின்றது என்று அந்த அவருடைய உருவ அமைப்பை பார்த்து ஐயா கேட்கின்றார், பெண்ணே நீ இந்த உருவோடு வருவதற்குரிய காரணம் என்ன என்று கேட்கின்றார். அப்போது அவள் சொல்லுகின்றார், சுவாமி எனக்கு இதல்ல உருவம், நான் சிவகாமி போல் அழகை உடையவளாக இருந்தேன். என்னுடைய பெயர் எக்கால துர்க்கை. நான் செந்து ரிஷியினுடைய மனைவியாக இருந்தேன். ஒரு சமயம் யமன் என் மீது ஆசைப்பட்டான். அவனுடைய ஆசைக்கு இணங்காத காரணத்தினால் அவன் என்னுடைய கணவனை கொன்றுவிட்டான். என்னுடைய கணவனை கொன்றுவிட்ட அந்த யமனை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்று நான் தவமாக இருந்தேன். அப்போது சிவபெருமான், கொஞ்ச காலம் நீ பொறுத்துக்கொள், இப்போது யமனை நாம் அழித்தால் உலகத்தில் மக்கள் தொகை பெருத்ததால் நருள் பெருத்து நாட்டுக்கு கேடாகிவிடும், கொஞ்ச காலம் பொறுத்துக்கொள் என்று எப்படியாவது என்னை சமாதானப்படுத்தி அந்த யமனோடு வாழ்வதற்குரிய வழிவகைகளை சொன்னார். ஆனாலும் என்னால் அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்படியாவது யமனுடைய உயிருக்கு அழிவாக வேண்டும் என்று சொல்லி நான் அங்கே தவமாக இருந்தேன். அப்பொழுது அங்கே அந்த தவத்தினுடைய பயனாக சிவபெருமான் கோபம் கொண்டு, ஆனால் தினந்தோறும் சிவபெருமானை வருந்தி நான் என்ன செய்தேன், தவமாக இருந்து கொண்டே இருந்தேன். அப்போது நீ நான் சொல்லுகின்ற பேச்சை நீ கேட்கவில்லை, ஆகவே குன்று போல் உருவெடுத்து இருந்து மலை போல் கிடந்து அந்த யமனை கொல்வதற்குரிய வழியை பெற்றுக்கொள் என்று சொல்லி சாபம் கொடுத்தார். அந்த சாபத்தை கேட்ட நான், எனக்கு இந்த சாபம் எப்போது மாறும் என்று கேட்டேன். அப்போது அவர் சொன்னார், அதாவது நாராயணமூர்த்தி அங்கே அனந்தபுரம் செல்வதற்காக வருவார், அவருடைய திருப்பாதம் பட்டவுடனே உன்னுடைய சாபம் மாறும் என்று சொன்னார். அதன்படி இப்போது நான் சாபம் அங்கே மாறப்பெற்று நிற்கின்றேன் என்று அவள் சொல்லுகின்றார். ஆகையால் இப்போது எனக்கு இந்த யமனை கொல்வதற்குரிய வழிவகைகளை அருள வேண்டும் எம்பெருமானே என்று அங்கே வேண்டி நிற்கின்றார். உடனே எப்படி அவர் கேட்கின்றார்? சிவபெருமானிடம் ஏற்கனவே வரம் கேட்டு நிற்கின்றார். அவர் இப்போது தருணம் இல்லை, பொறுத்துக்கொள் என்று சொல்லுகின்றார். ஆனால் அவளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்படியாவது யமனை பழிவாங்க வேண்டும் என்று அவள் அங்கே அர்ப்பரித்து நிற்கின்றார். அப்போது அந்த நாராயணமூர்த்தியிடம் அடுத்ததாக கேட்கின்றார், எப்படியாவது இந்த யமனை கொல்வதற்குரிய வழிவகைகளை எனக்கு நீங்கள் அருளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்கின்றார். அப்போது நாராயணமூர்த்தி சொல்லுகின்றார், பெண்ணே, அதாவது உன்னுடைய தவம் உறுதியானால் நான் சொல்லுகின்ற அந்த முறையை கேள், நீ இந்த தவத்தை செய்து கொண்டே இரு. அதாவது இந்த கலியுகம், இப்போது வந்திருக்கின்ற இந்த யுகம் கலியுகம், இந்த கலியுகம் மாறி உதிக்கின்ற அந்த தர்மயுகத்தில் அந்த யமனுக்கு என்ன செய்யும், அழிவாகும். ஏன்னா தர்மயுகத்தில் இறப்பு பிறப்பு இல்லாத பேரின்ப வாழ்வு. அப்போ அங்கே யமன், தூதன், காலன், சித்திரகுப்தன் இவங்க எல்லாருக்குமே அங்கே என்ன இல்லை, வேலை இல்லை. அதனால அவங்க எல்லாருமே என்ன செய்வாங்க, அழிஞ்சு போவாங்க. ஆனால் இந்த கலியுகத்தில் இவங்க அந்த அவங்களுடைய வேலையை செய்து தான் ஆகணும். இல்லைன்னா நருள் பெருத்து பூலோகம் என்ன செய்ய முடியாது, தாங்க முடியாது. ஆகையால் கொஞ்ச காலம் பொறுத்துக்கோ, அவனுடைய தவத்தை நீ மீண்டும் செய்து கொண்டே இரு. உன்னுடைய தவம் உறுதியாக இருந்தால் அந்த தர்மயுகத்தில் அந்த யமன் காலன் தூதனுக்கு அழிவு என்பது நிச்சயம் இருக்கும். அந்த சண்டன் கண்டிப்பாக அழிவாகுவான் என்று அங்கே அந்த பெண்ணுக்கு சொல்லுகின்றார். அவ்வாறு சொல்லி அந்த பெண்ணிடம் நீ அருந்தவசு செய் என்று சொல்லிவிட்டு எம்பெருமான் அனந்தபுரம் நோக்கி வருகின்றார். வருகின்ற வழியில் அங்கே வானவர்களுக்கு ஐயா அருளுகின்றார். என்னென்ன வானவர்களுக்கு அருளுகின்றார் என்ற செய்தியை நாம் வருகின்ற அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா உண்டு.